அனைவருக்கும் வணக்கம். இன்று தேனீக்கள் கடி பற்றி உங்களுக்கு ஒரு சிறு விளக்கம். இன்று நான் ஆடு மேய்த்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு தேனீ வந்து கடித்து விட்டது. பாருங்கள், வீக்கம் எந்த அளவுக்கு இந்த இடத்தில் தான் கொட்டியது. முடிந்த அளவுக்கு அது கடிக்க வருவது தெரிந்து நான் வந்து அதை தடுக்க முயற்சித்தேன். முடியவில்லை, கடித்து விட்டது. எனக்கு தெரியும், ஒரு தேனீ கடித்து விட்டால் சற்று நேரத்துக்குள் அடுத்த தேனீ வரும் என்று. அடுத்த தேனியும் வந்தது. விரைவாக அந்த இடத்திலிருந்து சென்று விட்டேன். மற்ற சக நண்பர்களை நான் நின்ற இடத்தில், அதாவது ஆடு மேய்ச்சி கொண்டிருந்தேன், அவங்கள மாற்றி விட்டு அந்த இடத்த விட்டு இப்போ அப்புறப்படுத்தி வெளியேறி வந்துட்டேன். ஏன்னா ஒரு தேனீ யாரை கடித்ததோ அவரை மட்டும்தான் தொடர்ந்து துரத்தி கடிக்கும். அப்படி கூடுதலான தேனீக்கள் வருகையில் நம்ம என்ன பண்ணணும்னா ஓடக்கூடாது. ஓடினா ஒன்று இரண்டாகவும் இரண்டு நான்காகவும் பல்லாயிரக்கணக்கில் பெருகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அந்த தேனீகளுடைய குணாதிசயங்கள், அது கடித்த இடத்திலிருந்து வரக்கூடிய, நம் உடலில் கடித்த இடத்திலிருந்து வரக்கூடிய அந்த ஒரு திரவத்தை வச்சு தனக்கு ஆபத்து நேரிடப் போகுது என்று அந்த குளவிக்கு அந்த வாடையாகப்பட்டது உணர்த்துவதால் அது படை திரண்டு வந்து நம்மளை தாக்குவது அதனுடைய குணாதிசயங்கள். அதனால் இப்பொழுது அந்த இடத்தை விட்டு கிட்டத்தட்ட ஒரு 500 மீட்டர் விலகி வந்து விட்டேன். மற்ற நண்பர்களை ஆடுகளை பார்த்துக்கிற சொல்லிவிட்டு. அவ்வாறு அதிகமாக துரத்த நேரிட்டால் நாம் உடனடியாக தன் ஆடைகளை உடலை மறைத்து கொண்டு தரையில் படுத்துக்கொள்ள வேண்டும். ஓடினால் பல விளைவுகளை சந்திக்க நேரிடும். அதால் என்னுடைய அனுபவத்தை, இன்று ஏற்பட்ட அனுபவத்தை உங்களிடம் நான் பகிர்ந்து கொள்கிறேன். ஒன்று, தேனீ கடித்த இடத்தில் மற்ற தேனீக்கள் வருவதற்குள் விரைந்து அந்த இடத்தை விட்டு நாம் சென்று விட வேண்டும். அல்லது விரைந்து செல்வதற்குள் நம்மளை பின்தொடர்ந்தால் நம்ம உடனடியாக தனது இருக்கக்கூடிய ஆடைகளை வைத்து முழுமையாக தனது உடல் பாகங்களை மறைத்து கொண்டு தரையோடு அசைவற்று படுத்துக்கொண்டால் அந்த குளவி தாக்குதலிருந்து நாம் தப்பிக்கொள்ளலாம். ஏனென்றால் ஒரு குளவி ரெண்டு குளவி கடித்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுவே நூற்றுக்கணக்கான குளவிகள் நம்மளை தாக்கினால் மரணம் நிச்சயம் என்பது உண்மை. ஏனென்றால் தேன் குளவி என்றால் பெரிய வகை தேனி, அதாவது பெரிய பெரிய மரங்கள், பெரிய பெரிய கட்டிடங்கள் இருக்கு இல்லையா, அந்த தேனீகள் தான் மிகவும் ஆக்ரோஷமாக தாக்கும். மற்றபடி இந்த புதர்களில் உள்ள கொம்பு தேனீகளாம் அந்தளவுக்கு விரைந்து வந்து நம்மளை தாக்குவதில்லை. விஷமும் அது குறைவாக இருக்கும். ஆனால் இந்த வகை தேனி, இன்று என்னை தாக்கிய தேனி வந்து கடுமையான விஷம் கொண்டது. நீங்களே பார்க்கலாம். ஒரே ஒரு குளவி மட்டும்தான் கடித்தது. பாருங்கள் எந்த அளவுக்கு வீக்கமாக இருக்குது என்று பாருங்கள். அதனால் நண்பர்களே, தேனீ கடித்தால் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். ஏனென்றால் அடுத்த குளவி பின்தொடரும் என்று எனக்கு தெரிந்த காரணத்தால் அடுத்து நான் அந்த இடத்தை விட்டு செல்வதற்குள் மற்றொரு குளவி வந்ததுடன் ஓட்டம் எடுத்து அந்த இடத்தை விட்டே வந்து விட்டேன். மற்ற நண்பர்களை பார்த்து விட்டு. ஏனென்றால் யாரை கடித்ததோ அவரைத்தான் பின்தொடரும் என்பதை திரும்ப திரும்ப உங்களுக்கு வலியுறுத்தி கூறுகிறேன். அதனால் தேனீ கடித்தால் நான் மேற்கொண்டு சொன்ன விவரங்களை கடைபிடித்து பாதுகாத்துக் கொள்ளுமாறு விவசாய பெருமக்களையும் என்னை போன்று கால்நடை வளர்ப்போர் மக்களுக்கும் இந்த அனுபவத்தை பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.